இன்றைய வேத வசனம் யோவான் 8:12. நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் இருளான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பார்கள். அப்படி நீங்கள் யாராவது இருப்பீர்களானால் உங்களுக்கு வேதத்தை எடுத்துக் காட்டுகிறேன். ஆதியில் தேவன் வார்த்தையாய் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சொல்லிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிறைவேறியது. வானமும் பூமியும் உண்டாகக் கடவது என்றார், உண்டாயிற்று. வெளிச்சம் உண்டாகக் கடவது என்றார், உண்டாயிற்று. இப்படி எல்லாவற்றையும் வார்த்தையால் உண்டாக்கினார். அதோடில்லாமல் நமக்கான வாக்குத்தத்தங்களையும் உண்டாக்கி வைத்திருக்கிறார். நீ ஆசிர்வாதமாய் இருப்பாய், இரட்டிப்பான நன்மையை காண செய்வேன். இப்படி ஏராளமான வாக்குத்தத்தங்கள் நமக்கு எதிரில் இருக்கிறது. இவை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமென்றால் நாம் அவரை பின்பற்ற வேண்டும். இயேசு சொல்லுகிறார், என்னை கண்டவன் என்னுடைய பிதாவை கண்டடைகிறான். அப்படியென்றால் இயேசுவை விசுவாசிப்போமானால் தேவனை நாம் விசுவாசிப்போம். தேவனை விசுவாசிக்கும் போது அவர் வார்த்தையால் சொன்ன வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும்.